ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், வாங்க இன்றைக்கி எம்மியாக ஒரு கருவேப்பிலை துவையல் பார்க்கலாம். கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கடாயில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கருகிடாமல் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதே கடாயில் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. அதே அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மிளகாய் எடுத்துகிட்டு அதையும் கருகிடாமல் நம்ம வதக்கிக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம், எந்த டிஷ் பண்ணாலும் எதுவும் கருகிடாமல் நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த டிஷ் வந்து நல்லா வர வாய்ப்பு இருக்குது. இப்போது ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புளியும் காரமும் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்தபடி தான். நான் ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலைக்கு ஒரு கைப்பிடி மிளகாயும் ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துருக்கேன். நான் வந்து ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றதுனால நான் காரமும் புளிப்பும் கொஞ்சம் ஜாஸ்தி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் துவையலாவோ இல்லைனா தோசைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்தபடி நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு கருவேப்பிலையை ஈரம் இல்லாமல் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட இந்த துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கலருக்காக அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம வதக்கி வச்சுருக்க கருவேப்பிலை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அதனோட cooking டைம் அதிகமாகும். அப்போது உங்களுக்கு அதனோட டேஸ்ட்டு கம்மியாகும். அதனால் தண்ணி பார்த்து கரெக்டான அளவில் சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்ஸி ஜார் வாஷ் பண்ணுற தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு நமக்கு இது மாதிரி கரெக்டாக கிடச்சிரும். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இது கூட கடுகு சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பொறுமையாக கலந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே அழகாக அந்த துவையில் உள்ள தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு உள்ளுக்குள்ளேருந்து எண்ணெய் செப்பரேட் ஆக ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள் இவ்வளோ அழகாக வருதுன்ட்டு. அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சிட்டிங்கன்னா அந்த கலரும் எல்லாமே அழகாக டெம்டிங்காக ஆகும். இந்த அளவுக்கு வந்த உடனே நீங்கள் அதில் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டு கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது என்னோடய சிக்னேச்சர் டிஷ். இது எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக செஞ்சுருவோம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் சாதத்தில் போட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெளியிலே வச்சு ஃபிஃப்டீன் டேஸ் யூஸ் பண்ணலாம். ஈரம் படக்கூடாது. நான் கம்மியாக இருக்கிறதுனால நான் வெளியிலே வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதிகமாக செஞ்சும் போது நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணுமோ அப்போ மட்டும் எடுத்து வெளியில் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.